வணக்கம், நான் jayankondasozhan vijay. இப்போ நம்ம வீட்டில் வயசானவங்க இருக்காங்கல்ல, அவங்கள நம்ம எப்படி பார்த்துக்கணும்? குழந்தை மாதிரி பார்த்துக்கணும். ஏய், என்ன சவுண்டு? வயசாயிடுச்சு, கொஞ்சம் கூட அறிவு இல்லை. வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன்ல, சும்மா ஓய் ஓய் ஓய்ன்னு கத்திகிட்டே இருந்தா வீட்டுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் வீடியோ எடுக்கவும் விடாமல் சத்தம் போட்டுக்கிட்டு, ச்சே, பெரிய தலைவலியாக இருக்குது உங்ககிட்டலாம். கொஞ்சம் கூட மனசாட்சிங்கிறதே இல்லையா? என்னடா அது சவுண்டு? என்ன அலறுது?
டேய் தம்பி, நல்லா இருக்கியா?
ஏய், என்னடா திடீர்னு நீ இப்போ வந்திருக்க? இவ்வளோ நாள் நான் உன்னை ஆளை காணோம்.
அதுவா, இவ்வளோ நாளாக உனக்கு தேவைப்படல, இப்போ என்னமோ உனக்கு நான் தேவைப்படுற மாதிரி எனக்கு தோணுச்சு, அதான் வந்தேன். என்ன அங்கே சத்தம்?
ஆ அதுவா, அது சும்மா வீட்டில் பேசிகிட்டு இருந்தேன்.
சரி, எதை பற்றி வீடியோ எடுத்துட்டு இருக்க?
அது இந்த வயசானவங்களை பற்றி கொஞ்சம் நல்ல விதமாக சொல்லி போடலைன்னு.
கிழிச்ச
பின்ன என்னடா, வீட்டுக்கும் பாரமாக இருந்துக்கிட்டு ஒரு வேலையும் செய்ய விடாமல் எதுக்கு அது மாதிரி போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கணும்? அதான் திட்டினேன்.
டேய் டேய் அங்கே முதல்ல பாருடா. பாத்தியா, ஒவ்வொரு வயசானவங்களும் எவ்வளோ சாதிக்கிறாங்க பார். தொண்ணூற்றி ஆறு வயசுல ஒரு வயசான அம்மா பத்மபூஷன் விருது வாங்கியிருக்கு. நூறு வயசு கடந்து யோகாசனத்தில் ஒரு பெரியவர் அவார்டு வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி வயசானவங்களாம் எப்படி சாதிக்கிறாங்க? தனியாவா சாதிக்கிறாங்க? அவங்க கூட பிறந்தவங்க, அவங்கள பெற்றவங்க, அவங்கள யாரை பெற்றாங்களோ அவங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்தாண்டா ஒன்று கூடி அவங்கள வந்து ஒரு நல்ல நிலைமை கொண்டு வராங்க. உன்னால் முடியாது, நீ எதுக்கு இருக்க, நீ தெண்டோன்னு இப்படி வயசானவங்களை பற்றி சொன்னால், ஐயோ இவ்வளோ நாள் நம்மளை கஷ்டப்பட்டு ஒரு பையனை வளர்த்துருக்கோமே, அவன் நம்ம கடைசி காலத்தில் வச்சு பார்த்துப்பானே, இவன் இப்படி பேசுகிறானேன்னு மன உளைச்சலுக்கு ஆளாக மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு நீ வயசாகாமல் இப்படியே இருந்துட்டு போறியா? உனக்கு வயசே ஆகாதா? நீ எப்படி உங்கள் அம்மா அப்பா வச்சு நீ பார்த்துக்கிறியோ அதே மாதிரி தான் உன்னை உன் புள்ள வச்சு பார்த்துக்கோ. நீ ஒரு பையனை பெற்று எடுக்கிறப்போ அந்த பையன் பார்த்துட்டே இருப்பான்டா, ஐயோ தாத்தா பாட்டியை அப்பா எப்படி கவனிக்கிறாரே, நாளைக்கு நம்ம அப்பா வயசாச்சுன்னா நம்ம எப்படி தான் கவனிக்கணும் அப்படின்னு நினைப்பான்டா. நீ இப்போ அவங்கள மதிக்கலைன்னா உன்னை அப்புறம் உன் பையனோ பொண்ணோ மதிக்கும்? அறிவு கெட்டவனே.
சாரிடா, இனிமேல் நான் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன்.
இப்போ நான் பேசுனதை நீ திருந்திட்டியா? நீ இல்லை மனுஷனே இல்லை தெரியுமா?
அம்மா என்னை மன்னிச்சிடுமா. என்ன முறைக்கிற? நான் மன்னிச்சுன்னு தானே சொன்னேன். ஆளை போகிறான். இதான் அந்த வயசானாலே இந்த மாரி தான்.
டேய் தம்பி,
என்னடா?
ஒவ்வொருத்தவனுக்கும் இந்த மாதிரி தான் விழும்.